ஓம் நம சிவாய. விநாயகர் சதுர்த்தி பெருவிழாவில் ஒரு நிகழ்வாக இல்லங்கள் தோறும் விநாயகருடைய திருவுருவங்கள் தங்கள் இல்லங்களில் பிரதிஷ்டை செய்யப்பட்டு உற்றார் உறவினர்கள் எல்லோரும் சிறப்பாக சேர்ந்து ஒன்று கூடி கொண்டாடுவது வாடிக்கை. அப்படி பாரத தேசம் முழுவதும் நடந்து கொண்டிருந்த காலகட்டத்தில் சமுதாய ரீதியாக பிரிந்து கிடந்த மக்களை ஒன்று திரட்ட வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தோடு அப்படி பிரதிஷ்டை செய்யப்பட்ட ஒவ்வொருவரின் இல்லத்தில் பிரதிஷ்டை செய்து வணங்கப்பட்ட அந்த விநாயகப் பெருமானுடைய விக்கிரகங்கள் எல்லாம் ஒரு இடத்திற்கு எடுத்து செல்லப்பட்டு அங்கிருந்து ஊர்வலமாக எடுத்து சென்று நீர்நிலைகளில் கரைப்பது வாடிக்கை. இது சமுதாய ஒற்றுமையை வலியுறுத்தும் விதமாக அமைந்துள்ளது. விநாயகப் பெருமானுடைய இந்த விசர்சன ஊர்வலம் என்பது பல காலகட்டங்களில் பல ஆன்மீக தலைவர்களால் முன்னெடுக்கப்பட்டது. இந்த விசர்சன ஊர்வலத்தில் ஆன்மீகம், சமூக ஒற்றுமை, அறிவியல் இந்த மூன்றும் கலந்ததுதான் விநாயகப் பெருமானுடைய விசர்சன ஊர்வலம் என்பது. விநாயகப் பெருமானுடைய சிலைகளை எடுத்து அதை கொண்டு சென்று நீர்நிலைகள் செல்லுகின்ற நீர்நிலைகளோ அல்லது நிற்கின்ற நீர்நிலைகளிலோ கரைக்கும் பொழுது அது எங்கெல்லாம் சென்று நீர்நிலைகள் வழியாக சென்று மற்ற பகுதிகளில் பாய்ந்து விவசாயத்தை செழிப்பாக்குகிறதோ அங்கெல்லாம் அவருடைய அனுகிரகம் பரந்து விரிந்து கிடக்கும். அதில் வளர்கின்ற செடிகளும் தாவரங்களும் அதில் இருக்கின்ற உயிரினங்கள், விவசாய நிலங்கள், அதை பயன்படுத்துகின்ற மனிதர்கள் எல்லோருக்கும் விநாயகப் பெருமானுடைய அருளாசி கிடைக்கும் என்பது ஆன்மீகம். அப்படி விநாயகர் சிலைகள் பிரதிஷ்டை செய்து வணங்கி வருகின்ற விநாயகர் சிலைகளை எல்லாம் ஓரிடத்திலே கொண்டு வந்து மக்களை எல்லாம் ஒன்று திரட்டி சாதி சமய பேதம் இல்லாமல் எல்லோரையும் ஒற்றுமைப்படுத்தி அவர்களை எல்லாம் விழாவாக பெருவிழாவாக கொண்டாடி அதை கொண்டு சென்று நீர்நிலைகளில் கரைக்கும் பொழுது எல்லா சமுதாய மக்களும் ஒன்றாக சேர்ந்து இதை செய்து கொண்டாடி மகிழ்வதால் அந்த இடத்திலே சமுதாய நோக்கம், சமுதாய சிந்தனை, எல்லா சமுதாயமும் சமுதாய பிணக்குகளை மறந்து ஒன்று கூடுவார்கள் என்பது சமூக நோக்கம். அடுத்தபடியாக அறிவியல்.
ஒவ்வொரு விநாயகப் பெருமானுடைய திருவுடல்களும் செய்யும் பொழுது வண்டல் மண் அல்லது களிமண் கலந்த பொருள்களால் செய்யப்படுகிறது. நீர்நிலைகளிலே அந்த பொருட்களை கொண்டு அந்த விநாயகருடைய திருவுடல்களை கொண்டு கரைக்கும் பொழுது வானம் பொய்க்கின்ற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டால் அப்படி ஏற்படுகின்ற காலகட்டங்களிலே இந்த வண்டல் மண் அந்த நீர்நிலைகளில் வடிந்து நீரை பூமி உள்வாங்காமல் தேக்கி வைக்கக்கூடிய தன்மையுடையது. அப்படி தேக்கி வைக்கும்போது கோடை காலங்களில் உயிரினங்களுக்கும் விவசாயம் போன்ற தேவைகளுக்கும் அந்த நீரை பயன்படுத்தலாம் என்பது அறிவியல் சார்ந்த விஷயமாக எடுத்து செல்லப்பட்டது. அடுத்தபடியாக இதை நான்காவது பகுதியாக பார்க்கும் பொழுது அரசியல் சார்ந்ததாக இது பார்க்கப்படுகிறது. ஒரு காலத்திலே ஒட்டுமொத்த உலகம் முழுவதும் பரவியிருந்த இந்து மதமானது ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்திற்கு பின்பு அது சுருங்கி புதிய மதங்கள், சமுதாயங்கள், சமூகங்கள் உருவாகும் பொழுது இந்தியாவுக்குள் அடைக்கப்பட்ட ஒன்றாக இந்து மதம் என்பது இந்தியா சார்ந்து ஒன்றாகிவிட்டது. அப்படிப்பட்ட காலகட்டங்களில் பெரு மன்னர்களாக இருந்த பேரரசர்கள் பாரத தேசத்தை ஆட்சி செய்தார்கள். அப்படி ஆட்சி செய்த பேரரசர்கள் தங்களுக்குள் ஏற்பட்ட பிணக்குகள், சிறு சிறு சச்சரவுகள் காரணமாக நிறைய பேரரசுகள் அழிந்து குறுநில மன்னர்களாக ஆட்சி செய்து கொண்டிருந்தார்கள். இதை கூர்ந்து கவனித்துக் கொண்டிருந்த அந்நிய சக்திகளாக அடக்கிய இஸ்லாமிய சமூகங்கள், கிறிஸ்துவ சமூகங்கள் போன்ற மதம் சார்ந்தவர்கள், அப்படிப்பட்ட மேலை நாடுகள் எல்லாம் செல்வச் செழிப்பும் ஆன்மீக செழிப்பும் மிக்க இந்த பாரத தேசத்தை அங்கு நாமும் நம்முடைய ஆதிக்கை செலுத்த வேண்டும், அங்கிருந்து கிடைக்கின்ற இயற்கை வளங்களை எல்லாம் தன்னுடைய தேசத்தை வளமையாக்கிக் கொள்வதற்காக எடுத்து வர வேண்டும் என்ற அவர்களுடைய தவறான நோக்கங்களை பயன்படுத்தக்கூடிய காலகட்டம் வந்த பொழுது சுமார் 1526ஆம் ஆண்டுகளில் அதற்கு முன்பெல்லாம் மிகச்சிறந்த வலிமையோடு திகழ்ந்த நமது பாரத தேசத்தின் அரசியல் தலைவர்களும் பேரரசர்களும் வலிமை குன்றிய நேரமாகையால் முதன் முதலாக பாபர் என்ற முகலாய பேரரசர் இந்தியா மீது படையெடுத்து தன்னுடைய ஆதிக்கத்தின் கீழ் சிற்றரசர்களை எல்லாம் வெற்றி கொண்டு கைப்பற்றுகிறார். 1526 முதல் 1857 வரை சுமார் 330 ஆண்டுகள் அந்த முகலாயர்களுடைய ஆட்சி காலம் இருக்கிறது.
அப்படிப்பட்ட ஆட்சி காலத்தில் இந்தியாவினுடைய இயற்கை வளங்கள் எங்கெல்லாம் முகலாய ஆட்சிகள் நடக்கிறதோ அந்த நாடுகளை நோக்கி நகர்த்து கொண்டிருந்த காலகட்டம். அப்படிப்பட்ட காலகட்டத்தில் மக்கள் தங்கள் அடிமைகளாக அவர்கள் அறிவு, ஆன்மீக அறிவோ அரசியல் அறிவோ இல்லாத, அறிவியல் அறிவு இல்லாத காலகட்டமாக இருந்ததால் இவர்களையெல்லாம் ஒற்றுமைப்படுத்தி அப்படிப்பட்ட நம்முடைய தேசத்தை கொள்ளையெடுத்து செல்லுகின்ற வளங்களை கொள்ளை எடுத்து செல்லக்கூடிய அந்த அந்நிய சக்திகளை அப்புறப்படுத்துவதற்கு மக்களை முதலில் ஒற்றுமைப்படுத்த வேண்டும். அப்படி ஒற்றுமைப்படுத்துவதன் மூலமாக அப்படிப்பட்ட அந்நிய சக்திகளை எதிர்த்து போராட முடியும் என்று முதலில் கண்டறிந்தவர் மராத்தி என்று சொல்லக்கூடிய தற்போது மகாராஷ்டிரா என்று அழைக்கக்கூடிய மகாராஷ்டிர மாநிலத்தில் முன்னாள் மன்னனாக திகழ்ந்தவர் சத்ரபதி சிவாஜி. அவர் அந்த முகலாய பேரரசுகளை எதிர்த்து பல முறைகள் போரிட்டு வெற்றி கொண்டு அவர்களை புறந்தள்ளியதால் அவர் மராட்டிய சிங்கம் என்று கூட அழைக்கப்பட்டார். அவர் மக்களை இந்த விநாயகர் சதுர்த்தி பெருவிழாவை ஒரு காரணமாக வைத்து எல்லோரும் ஒன்று திரட்டி பல காலகட்டங்களில் அவர் இருந்த ஆட்சி காலங்கள் 1630லிருந்து 1670 வரை 50 ஆண்டுகள் முகலாய ஆட்சியாளர்களுக்கு சிம்ம சொப்பனமாக இருந்தது. அன்றைய காலகட்டத்தில் இந்த விநாயகர் சதுர்த்தி பெருவிழா என்ற மக்கள் திரள்தான் இருந்து வந்திருக்கிறது. அவருடைய மறைவுக்கு பிறகு அப்படிப்பட்ட அந்த விநாயகர் சதுர்த்தி ஊர்வலங்களை அவரை தொடர்ந்து வந்த மன்னர்களோ மற்றவர்களோ முன்னெடுத்து செல்ல அப்படிப்பட்ட ஆட்கள் இல்லாத காலத்தில் சிறிது சுணக்கமாக இருந்தாலும் அந்த வழிபாடுகளும் விநாயகர் சதுர்த்தி பெருவிழாக்களும் நடைபெற்றதே தவிர எழுச்சியாக நடைபெறாமல் பல காலம் இருந்து வந்தது. அப்படிப்பட்ட காலகட்டத்தில் தான் முகலாயர்களுடைய ஆட்சி காலம் மங்குகிறது. 1757வது ஆண்டில் அடுத்தபடியாக ஆங்கிலேயர் தன்னுடைய ஆட்சியை இங்கே நிலைநிறுத்த வருகிறார். அன்றிலிருந்து 1947 இந்தியா சுதந்திரம் அடையும் வரை வெள்ளையர்களின் ஆட்சி நடக்கிறது. அந்த காலகட்டத்தில் வெள்ளையர்களிடமிருந்து இந்திய சுயாட்சி வர வேண்டும் என்ற காரணத்திற்காக அன்றைய அரசியலில் இந்திய தேசிய காங்கிரசின் தலைவர்களாக இருந்த பாலகங்காதர திலகர், கோபாலகிருஷ்ண கோகலே போன்றவர்கள் எல்லாம் மீண்டும் இதை சிரத்தையாக இந்த விநாயகர் சதுர்த்தி பெருவிழாக்களை முன்னெடுத்து அதன் மூலமாக மக்களை தங்கள் எல்லோரையும் ஒற்றுமை திரட்டி சுதந்திர வேட்கையை உருவாக்கி மிகப்பெரிய போராட்டங்களை ஆங்கிலேயர்களுக்கு எதிராக இந்த விநாயகர் சதுர்த்தி பெருவிழாவே அதற்கு காரணமாக அமைந்திருக்கிறது. மக்களை திரட்டுவதால் 1947 இந்தியா சுதந்திரம் பெறுகிறது.
இப்படி ஒவ்வொரு காலகட்டத்திலும் விநாயகர் சதுர்த்தி பெருவிழா இந்தியாவில் எவ்வளவு மாற்றங்களை ஏற்படுத்தியது என்பதை போலவே இது நாம் அறிந்தவரை 1630இல் மராட்டிய சிங்கம் என்று அழைக்கப்பட்ட சத்ரபதி சிவாஜி அவர்கள் முன்னெடுத்ததாகத்தான் நாம் கேள்விப்படுவோம். ஆனால் அதற்கு முன்பாகவே பல ஆயிரக்கணக்கான 1350 ஆண்டுகளுக்கு முன்பு சிறுதொண்டர் புராணம் என்று ஒரு புராணம் இருக்கிறது. அதில் சிறுதொண்டர் என்று அழைக்கப்படுகின்ற பரஞ்சோதி நாயனார் என்று கூறுவார்கள். அந்த பரஞ்சோதி நாயனார் 63 நாயன்மார்களில் ஒருவராக திகழ்பவர். அந்த பரஞ்சோதி நாயனார் மகேந்திரவர்ம பல்லவனுடைய ஆட்சி காலத்திலும் அவருடைய மகன் நரசிம்மவர்ம பல்லவருடைய ஆட்சி காலத்திலும் படைத்தளபதியாக இருந்தவர். அப்படி இருந்த பொழுது சாளுக்கிய பேரரசனான புலிகேசியுடன் போரிட்டு நரசிம்மவர்ம பல்லவன் வாதாபியை வெற்றி கொள்ள வேண்டும் என்ற ஒரு நிலை ஏற்பட்ட பொழுது பரஞ்சோதி நாயனார் அப்பொழுது ஆன்மீகத்திற்கு வருவதற்கு முன்பாக அந்த பல்லவ சேனையின் படைத்தளபதியாக இருக்கிறார். அவருடைய தலைமையிலே படை திரட்டி அந்த வாதாபி நகரை நோக்கி படை திரட்டி சென்று வாதாபியை அழித்து அந்த வாதாபி நகரையை தீக்கிரையாக்கினார் என்பதெல்லாம் நாம் வரலாறுகள் மூலமாக அறியக்கூடிய செய்தி. அப்படி அந்த வாதாபி நகரையே அழித்து புலிகேசியின் சாம்ராஜ்யத்தை அழித்த மகேந்திரவர்ம வல்லவனின் படைத்தளபதியான அந்த சிறுதொண்டர் பரஞ்சோதி நாயனார் அந்த போர் முடிந்து திரும்ப வரும் பொழுது அந்த வாதாபி நகரத்தினுடைய கோட்டையின் முகப்பில் அழகான ஒரு விநாயக பெருமானுடைய திருவுருவ சிலையை வைத்து எப்பொழுதும் அதை வழிபடுவதும் வணங்குவதும் முதல் வேலையாக கொண்டிருந்தவன் பேரரசர் புலிகேசி. அப்படிப்பட்ட அந்த சிலையின் அழகை மயங்கிய பரஞ்சோதி நாயனார் அந்த போர் முடிந்து திரும்பும் பொழுது அந்த மதிலிலே இருந்த விநாயகப் பெருமானுடைய அந்த சிலையை பெயர்த்தெடுத்து அன்றிலிருந்து தான் படைத்தளபதியாக இருந்ததிலிருந்து தன்னை விடுவித்துக் கொண்டு ஆன்மீக பணியிலும் சிவப்பணியிலும் ஈடுபடுகிறார். அந்த விநாயகர் பெருமானுடைய சிலையை தன்னுடைய இல்லத்தில் வைத்து வழிபட்டு வருகிறார். பிற்காலத்திலே மீண்டும் வலிமை பெற்ற புலிகேசி, பேரரசர் புலிகேசி மீண்டும் பல்லவ நாட்டின் மீது படையெடுப்பதோடு மட்டுமில்லாமல் இந்த விநாயகர் பெருமானுடைய சிலையை திருப்பி எடுக்க வேண்டும் என்பதும் அவருடைய முக்கியமான நோக்கமாக இருந்தது. அப்படி அவர் பல்லவ நாட்டின் மீது படையெடுக்க வருகிறார் என்பது தெரிந்த பரஞ்சோதி நாயனார் இந்த விநாயகர் சிலையை எப்படியாவது தான் வைத்துக் கொள்ள வேண்டும், தான் அதை வணங்க வேண்டும் என்று தாளாத பற்றி கொண்ட அந்த விநாயகர் பெருமானுடைய திருவுடலை திருப்பி வழங்க மனம் இல்லாமல் நரசிம்ம வர்ம பல்லவனிடத்திலே எப்படியாவது விநாயகர் பெருமானுடைய இந்த திருவுடலை காப்பாற்றி கொடுங்கள் என்று பரஞ்சோதி நாயனார் கேட்ட பொழுது, அந்த பகுதியில் உள்ள எல்லா கிராமத்தில் உள்ள மக்களையும் களிமண்களும் மண்டல் மண்களால் செய்யப்பட்ட விநாயகர் சிலைகளை பிரதிஷ்டை செய்யப்பட்டு அந்த சிலைகளை எல்லாம் எடுத்து ஊர்வலமாக எடுத்து சென்று கடலிலே கரைப்பது போன்ற ஒரு நிகழ்வை அந்த காலத்திலேயே 1350 ஆண்டுகளுக்கு முன்பு மகேந்திரவர்ம வல்லவனின் மகனான நரசிம்மவர்ம பல்லவன் பரஞ்சோதி நாயனாரிடம் இருந்த அந்த விநாயகர் பெருமானுடைய திருவுருவ சிலையை காப்பாற்றுவதற்காக ஒரு ஏற்பாடு செய்கிறார். அப்படி எடுத்து சென்று எல்லா விநாயகர் விக்கிரகங்களையும் கரைத்துவிட்டு அவர் வைத்திருந்த இடத்திலிருந்து வேறொரு இடத்திலே விநாயகர் பெருமானுடைய அந்த சிலையை பிரதிஷ்டை செய்து அந்த புலிகேசனுடைய ஆக்கிரமிப்பிலிருந்து அந்த விநாயகர் பெருமானுடைய திருவுடலை அவர் திரும்பவும் வழிபாட்டிற்கு வேறிடம் மாற்றி வைத்துக் கொண்டார். அப்படியாகும் பொழுது கடந்த 400-500 ஆண்டுகள் மட்டுமல்ல, 1350 ஆண்டுகளுக்கு முன்பே தமிழகத்தில் அந்த விநாயகர் பெருமானுடைய சிலைகள் ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட்டு கரைத்திருக்கிறார்கள், வழிபாடு நடத்தியிருக்கிறார்கள் என்பது திருத்தொண்டர் புராணங்களிலிருந்து நாம் காண கிடைக்கிறது. அப்படிப்பட்ட விநாயகர் பெருமானுடைய சதுர்த்தி பெருநாளை கொண்டாடுகின்ற கோடிக்கணக்கான உலகம் முழுவதும் இருக்கின்ற இந்து மதத்தை சார்ந்தவர்களுக்கும் சைவ நெறியை கடைபிடிக்கின்ற எல்லா ஆன்மீக பெரியவர்களுக்கும் ஆன்றோர்களுக்கும் எல்லாம் வல்ல இறைவனான விநாயகப் பெருமான் தன்னருள் புரிவானாக என்று கேட்டு நிறைவு செய்கிறேன். ஓம் நம சிவாய.